Hi friends, welcome to SIVA M∞N 143 சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ குட்டி ஸ்டோரி பார்க்க போகிறோம்.
இதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
ஒரு பறவையை ஒருத்தன் பிடித்து விடுகிறான். அந்த பறவை அவனிடம் கெஞ்சுகிறது, என்னை விட்டுவிடு, நான் உனக்கு 3 அறிவுரை தரேன். வரம் தரேன் என்று சொல்லவில்லை. வரம் தராது ஒன்றையும் வானத்திலிருந்து ஒன்றும் வந்ததில்லை. ஒரு பறவை சொல்லுது, என்னை விட்டு விடு, நான் உனக்கு 3 அறிவுரை தரேன். முதல் அறிவுரை, நீ என்னை விட்டவுடன் சொல்லுவேன். இரண்டாவது அறிவுரை, நான் ஒரு கிளையில் போய் உக்காந்தவுடன் சொல்லுவேன். மூன்றாவது அறிவுரை, நான் அதிலிருந்து பறந்தவுடன் சொல்லுவேன். சரின்னு சொல்லிட்டு இவனும் விட்டு விடுகிறான். விட்டவுடன் சொல்லுகிறது, உன் கடந்த கால தவறுகளையும் நீ இழந்தவைகளையும் எண்ணி அவற்றை சுமைகளாக்கி உன் வாழ்க்கையை பாழாக்கி கொள்ளாதே. கிளையில் போய் உட்கார்கிறது. இரண்டாவது அறிவுரை, யார் எதை சொன்னாலும் உன் பகுத்தறிவை கொண்டு யோசி, அவற்றை அப்படியே நம்பிவிடாதே. உன் அறிவை கொண்டு யோசித்தால் மட்டுமே உன்னால் அதை சரியாக செய்ய முடியும். சொல்லிவிட்டு சொல்லுகிறது, டேய் பைத்தியக்காரா, என்னை நீ விட்டு விட்டாயே, என் வயிற்றுக்குள் 2 பெரிய அற்புதமான வைரங்கள் உள்ளன. என்னை கொன்றிருந்தால் அதை நீ அடைந்திருக்கலாம், விட்டுட்ட. அதுக்கு உடனே அவன், ஐயோ விட்டுட்டேன், என்ன பண்ண போகிறேன், இது எனக்கு பெரிய இழப்பு தான் அப்படின்னு கொஞ்ச நேரம் புலம்பி விட்டு, மூன்றாவது அறிவுரையாச்சும் சொல்லு, பயன்படுத்த முடியுமா அப்படின்று பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு உடனே அந்த பறவை, நான் உனக்கு முதலில் சொன்னது தான், உன் கடந்த கால தவறுகளையும் நீ இழந்தவைகளையும் எண்ணி நொந்து போகாதே என்று சொல்லியிருக்கிறேன். நீ மீண்டும் அதை தான் செய்கிறாய். நான் இரண்டாவதாக சொன்ன அறிவுரை, யார் எதை சொன்னாலும் உன் பகுத்தறிவை கொண்டு யோசின்னு சொல்லியிருக்கிறேன். ஏண்டா இவ்வளோ சின்ன பறவையாக என் வயிற்றில் 2 பெரிய வைரங்கள் உள்ளது என்று சொன்னால் உன் அறிவாளி ஜனத்தை நான் என்ன சொல்ல? ஆக மூன்றாவது அறிவுரை, நான் உனக்கு என்ன சொன்னாலும் ஏற்கனவே இருந்ததை பயன்படுத்தாத உனக்கு இந்த மூன்றாவது அறிவுரையும் பயன்படாது என்று சொல்லிவிட்டு மறந்துவிட்டது. Okay, thank you.
Okay friends, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணுங்கள். இந்த மாதிரி நாங்கள் நிறைய கதை போடுறதுக்கு நீங்கள் கமெண்ட்ஸ்.